மீட்டு கொண்டு வந்துடுறாங்க. அவ்வளோதான்.
வேலையா கொஞ்சம் ஆளுங்களை கடத்தி வச்சுக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு பணத்தை கேட்பாங்களாம். இல்லை அதுக்கப்புறம் அனுப்பி
கஷ்டப்பட்ட குடும்பம் சார் அவங்க.
இல்லை அவங்களுக்கு அந்த பகுதியில் எப்படின்னா இப்படியே கொஞ்சம் ஆளுங்களை கடத்தி வச்சுட்டு பணத்துக்கு இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி இப்பங்கிற பையன் தகவல் சொன்னான்.
நான் பொழைக்கிறதுக்கு தான் அங்க போனாங்க சார். நீங்க எப்படியாவது வீட்டுக்கு தேடி போச்சு. இல்லை, அப்பதான் சொன்னாங்க, அவங்க வீட்டுக்காரங்க சொன்னாங்க.
தைரியமா இருங்க.
ம். எப்படியாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்கண்ணா.
கொஞ்சம் வேகப்படுத்தி இப்போ அரசு சார்பாகவும் பேசிடுவாங்க, நம்ம எம்பியும் கொஞ்சம் பேசிடுவாங்க.
ம் சரி. அதான் நான் ஜெயாக்கா பார்த்து நேற்று பேசினேன் ஃபோன் நான் போயிட்டேன்.
பக்கம் நீங்கள் ஒன்றா போகிறீங்களா? நீங்கள் ஒன்றா அதுக்காக நான் நேற்று கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு மெசேஜும் போட்டோம். அந்த லெட்ரு நாரகணத்து பையன் தயார் பண்ணியிருக்காங்க.
சுப்புராஜ் சுந்தர அண்ணன் பையனா அது?
ஆமாம், சூப்பராக தயார். ஆமாம் ஆமாம்,
ஆ.
தைரியமாக இருங்க.
என் தம்பி தான்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு இதே வேலையா கொஞ்சம் ஆளுங்களை கடத்தி வச்சுக்கிட்டு ஒரு கொஞ்ச நாள் ஒரு பணத்தை கேட்பாங்களாம். இல்லை அதுக்கப்புறம் அனுப்பி விட்ருவாங்களாம்.
கூப்பிடுவாங்கண்ணா, கொஞ்சம் குயிக்காக எடுத்தீங்கன்னா தான்.
இல்லை அரசு சைடில் கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஏன்னா
ஏன்னா அவங்க பணத்துக்காக வச்சுருக்கவங்க ரொம்ப நாள் இது பண்ணியிருப்பாங்க.
அரசு சைடு நெருக்கடி கொஞ்சம் கூடுதலாக கொடுப்பாங்க.
ம்.
இப்போ எங்கள் எம்பியை வந்து வெளியுறவுத்துறை மினிஸ்டர்கிட்டே பேசிடுவாங்க.
ம்.
ஆமாம், அதனால பாஸ்போர்ட் அந்த மாதிரி பண்ண நேற்று நைட் எடுக்கல.
இல்லை எடுக்கல, அவ மூவிங் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு.
இல்லை நம்ம அரசு சைடு தான் பார்க்கணும்.
அந்த மருமகன் வந்து ஒன்னா இருந்திருக்காப்புல, ஒன்னா இருந்து அவனை மட்டும் தான் விட்டுருக்காங்க. 6 பேர் இருந்தாலும் அவன் மட்டும் தப்பிச்சிருக்கான்.
அதனால என் வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தார். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்த இடத்துல வந்து என் வீட்டுக்காரர் வேலை முடிச்சு ரூமில் படுத்திருந்தாங்களாம். ஒரு ரூமில் 5 பேர் படுத்திருந்துருக்காங்க. இவங்க வந்து நைட்டு போல் கதவை தட்டியிருக்காங்க. தட்டின உடனே போய் திறந்துருக்காங்க. திறந்த உடனே எல்லாருமே துப்பாக்கி வச்சுருந்தாங்கன்னு சொல்லுதாங்க. தீவிரவாதிகள் தான் சொல்லுதாங்க. அந்த உடனே இவங்க கையை பிறங்க பேக்கெல்லாம் பேக் பண்ண சொன்னாங்களாம். பேக் பண்ண சொல்லிட்டு இந்த இது கையை பிறங்கையை வந்து கெட்டிட்டாங்களாம். விலங்க மாட்டிட்டாங்களாம். விலங்க மாட்டிட்டு துப்பாக்கியை வந்து நெத்திக்கிட்ட வச்சுட்டாங்களாம். வச்சுட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு பைக்கில் தான் வந்திருந்தாங்களாம். பைக்கில் ரெண்டு எல்லாருமே கடத்தி கொண்டு போயிட்டாங்களாம். இது வந்து எனக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு தான் ஃபோன் வந்துச்சு. அங்கேருந்து ஒரு கொடியங்குளத்தில் ஒரு வடிவேல்னு ஒரு அண்ணன் தான் எனக்கு வந்து தகவல், பாப்பா இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம், மீட்டு கொண்டு வந்துடுவோம், பைசாவுக்காக தான் கடத்தியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒன்று கொஞ்சம் பதறப்படாமல் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் இருந்து ஒரு ஃபோன் வரும், அதை நீ அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கண்ணே அப்படின்னா அதுக்கப்புறம் ஆஃபீஸில் இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி கடத்திட்டு போயிட்டாங்க, நாங்கள் எப்படியாவது மீட்டுருந்தோம், பைசாவுக்காக தான் கடத்திட்டு போயிருப்பாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தைரியமாக இருங்க அப்படின்னாங்க. எங்கள் வீட்டில் 2 பேரும் வாய் பேசாத ஊமை, அவங்கள நான் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
குடும்ப கஷ்டத்தால் தான் அங்கே போனது. எப்படியாவது அவங்க மீண்டு வந்தால் தான் என் குடும்பம் மீண்டு வர முடியும். எப்படியாவது இந்த தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, மாநில அரசு எல்லாருமே சேர்ந்து என் கணவரை எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும். அந்த கூட.
நான் வந்து தென்காசியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் பெரியம்மா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வெளிநாட்டில் பேச்சுமுத்துங்கவங்க வந்து வெளிநாட்டில் வேலைக்கு போயிருந்தாங்க, சவுதி அரேபியாவுக்கு. அங்கே வேலைக்கு போன இடத்துல இந்த மாதிரி தீவிரவாதிகளால் வந்து உங்கள் அண்ணன் கடத்தப்பட்டான்னு எங்கள் பெரியம்மா என்கிட்ட சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி அவங்க ஒருத்தர் இல்லை, அஞ்சு பேராக கடத்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது வந்து வயிற்று குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. ஆனால் வெளிநாட்டு வேலைக்கு போன இடத்துலையும் பாதுகாப்பு இல்லைங்கும் போது எங்களால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை. அவங்க குடும்ப எங்கள் அண்ணனோட சூழ்நிலைக்காக தான் வெளிநாடு போய் வேலை பார்க்குறாப்புல. தயவு செஞ்சு மத்திய அரசும் மாநில அரசும் இதுக்கு சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அவங்க 5 பேரையுமே நல்ல முறையில் உயிரோட மீட்டு தரணும்னு தமிழ்நாடு அரசுக்கும் மத்திய மாநில அரசுக்கும் களப்பட்டி கிராம மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுகிறோம்.
என் பிள்ளைல ரெண்டு பொம்பளை பிள்ளைல இருக்கு. இனி வேலை பார்க்க முடியாது ஐயா. வீடு கட்டலன்னா நாங்க மூணு பேரும் மருந்து கொடுத்து செத்தே போயிடுவோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.